ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புத்தாண்டு அன்னைக்கு நாங்கள் வந்து சாமுண்டி ஹில்ஸ் போயிருந்தோங்க. அந்த விலாக் தான் நீங்கள் இதில் பார்க்க போகிறீங்க. சாமுண்டி அம்மாவை பார்த்து ரொம்ப மாதம் ஆச்சுங்க. ஒரு சில விஷயங்களுக்காக நன்றி சொல்ல வேண்டியது இருந்தது. அதுக்காக தான் அன்றைக்கி போகணும் அப்படின்னு பிளான் பண்ணேன். என்னோடய விலாகை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் எனக்கு கோலம்லாம் வராது அப்படின்னு. ஏதாவது ஒன்று போடணுமே அப்படின்னு காலையில் எழுந்திரிச்சி போட்டுட்டு காலையில் சித்திரக்கனி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கிளம்புனோங்க. கோவில் வந்து ஏழரை மணிக்கு திறப்பாங்க. நார்மல் டேஸில் வந்து அவ்வளோவா ரஷ் இருக்காது. ஆனால் இப்போ வந்து எல்லாம் டூரிஸ்ட் வர ஸ்டார்ட் ஆனதுனால ஒரு ஏழு மணிக்கெல்லாம் அங்கே இருக்கணும் அப்படின்னு பிளான் போட்டு போனாங்க. ஆனால் எங்கள் நேரம் அன்னைக்குன்னு பார்த்து பொண்ணுக்கு ஸ்கூல் வச்சுட்டாங்க. ஸோ அவளுக்கு வேணுங்கிறதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் கோயில் போகும்போது செவன் தேர்ட்டி ஆகிடுச்சு. போகும்போதே பார்த்திங்கன்னா நிறைய பஸ்ஸு போயிட்டு இருந்தது. அப்போவே முடிவு பண்ணிட்டோம் இன்றைக்கி செம ரஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு. காலையில் வந்து சாமுண்டி ஹில்ஸ் போனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. சீனரிலாம் அவ்வளோ அழகாக இருக்கும். பொதுவாகவே மைசூர் பெங்களூர்லாம் பார்த்திங்கன்னா ஏன் இவ்வளோ மழை பெய்யுது அப்படின்னாவே க்ரீனரி தான் காரணம். மைசூர்லலாம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி உங்கள் இடத்துல ஒரு மரம் வச்சிட்டிங்கன்னா கூட அதில் ஒரு கிளையை வெட்டணுன்னா கூட நீங்கள் கார்ப்பரேஷனில் பர்மிஷன் வாங்கிட்டு அவங்க வந்து தாங்க வெட்டுவாங்க, நீங்கள் வெட்டக்கூடாது. நாங்கள் வந்து வீடு கட்டும் போதே மேஸ்திரிக்கிட்ட சொன்னோம், முன்னாடி ஃபுல்லாக காரை போட்டுறாதீங்க, ஒரு இடம் விடுங்க, வேப்ப மரம் வைக்கணும்னு சொல்லி. அது ஆறு வருஷத்தில் பெரிய மரமாயிடுச்சுங்க. பக்கத்தில் இருக்கவங்க நிழல் விழறதுனால அவங்க வீட்டு செடி வரதில் கட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கூட கார்ப்பரேஷன்காரங்க வந்து தான் வெட்டி விட்டாங்க. இந்த மாதிரி மரங்கள் இருக்கிறதுனால தான் எங்களால் ஏப்ரல் மே எல்லாம் இங்கே ஓரளவுக்கு சமாளிக்க முடியுது. அரசாங்கத்துக்கிட்டலாம் கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. நம்ம முன்னோர்கள் வச்ச மரத்தை வெட்டாமல் இருந்தாங்கன்னா சரி. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இடம் இருந்தால் கண்டிப்பாக ஒன்று ரெண்டு மரங்களாவது வைங்க. வேப்ப மரம், புங்க மரம் அந்த மாதிரி வைங்க. நம்ம பண்ணுற பொல்யூஷனுக்கு நல்ல ஆக்சிஜனையாவது அது கொடுக்கும். வண்டி பார்க்கிங்லேயே அவ்வளோ கூட்டம் இருந்ததுங்க. டூரிஸ்டெல்லாம் வந்து ஆறு மணிக்கே உட்காந்துட்டாங்க போல், அவ்வளோ ரஷ் இருந்தது. அன்னைக்கு நியூ இயர் வந்து நமக்கு பெங்காலிஸ்க்கு மலையாளிஸ்க்கு இருந்ததுங்க. ஆனால் லோக்கல் ஆளுங்களுடைய கூட்டம் தான் நிறைய இருந்தது. சரி, டிக்கெட் வாங்காமலாம் போனால் நிறைய நேரம் நிற்க வேண்டியதாக இருக்குங்க. அதனால் டிக்கெட் வாங்கிட்டு க்யூவில் போய் நின்றுட்டோம். நீங்கள் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சாமுண்டி ஹில்ஸ் வந்திருந்தீங்கன்னா அது வேறு மாதிரி இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரூட்டெல்லாம் மாற்றி விட்டுட்டாங்க. முன்னாடி நீங்கள் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு டக்குன்னு கோவிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. இப்போ அந்த மாதிரி இல்லை. வண்டியை வேறு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த கடைவீதி வழியாக சுற்றிட்டு தான் கோவில் போகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து குழந்தைங்களுக்கு நிறைய பொம்மை இருக்குங்க. அப்புறம் சாமிக்கு வேண்டிய பூஜை பொருட்கள் எல்லாமே இருக்கும். வேணும்னா இங்கே வாங்கிக்கோங்க. நீங்கள் Touristஆ வந்திருக்கீங்க அப்படின்னா காலையில் ஏழரை மணிக்கு கோயில் திறப்பாங்கங்க. ஒரு ஏழு மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டிங்கன்னா அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆஃப் டே நீங்கள் இங்கேயே இருக்கிற மாதிரி ஆகிடும்.
டைம் ஆக ஆக கூட்டம் அப்படியே நிரம்பி வழிஞ்சுதுங்க. நாங்கள் ஒரு செவன் தேர்ட்டிக்கெல்லாம் உள்ளே போயிட்டதுனால ஒரு முக்கால் மணி நேரத்தில் சாமியை பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோங்க. பயங்கர வெயில் வேறு இருந்தது. அப்போவே நினச்சிட்டு இருந்தோம் இன்றைக்கி கண்டிப்பாக மழை வரும்னு. அன்றைக்கி சாயந்தரம் நல்ல மழை பெஞ்சுதுங்க. இங்கே இங்கேயே இருக்கவங்களுக்கு தெரியுங்க சாமுண்டி ஹில்ஸை சுற்றி நிறைய கோவில் இருக்குது அப்படின்னு. Touristஆ வரவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்காக தான் இது. இங்கே வந்து பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோவில் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க, மனசுக்கு அமைதியாக இருக்கும். கொஞ்ச நேரம் நீங்கள் உள்ளே உட்காந்துருந்துட்டு வரலாம். அங்கேருந்து வந்தீங்கன்னா ஒரு வெங்கடாஜலபதி கோவில் இருக்குங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அதுக்கும் போயிட்டு வாங்க. இந்த கோவிலுக்குள்ளே செண்பக மரம் இருக்குங்க. இங்கே சாமுண்டி அம்மாவுக்கு ரொம்ப விசேஷம். இந்த பூக்கள் ரொம்ப ஹைட்டில் இருந்தது, அதனால் எங்களால் பறிக்க முடியல, கீழே எல்லாம் உதிர்ந்து கிடந்தது. இந்த கோயிலுக்கு பின்னாடி போனீங்கன்னா ஒரு பில்டிங் கட்டிகிட்டு இருப்பாங்கங்க. அது மேலேருந்து பார்த்தீங்கன்னா மைசூர் ஃபுல் வியூ தெரியும். பட் எல்லா டைமும் அவங்க விட மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு சைடில் அந்த கைப்பிடி சுவர்லாம் இல்லை, அது ரிஸ்க் அப்படிங்கிறதுனால வாட்ச்மேன் இருந்தால் அங்கே விட மாட்டாங்க. என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டுங்க கொளத்தூர் இவங்க. நான் வந்து இவங்கள பார்த்ததில்ல. அவங்க வந்து சாமுண்டி ஹில்ஸ் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுடைய குலதெய்வம் நஞ்சுண்டேஸ்வரன் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க. இன்றைக்கி மத்தியானம் நஞ்சன்கூடு போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. அவங்கள அனுப்பிட்டு நாங்களுமே கிளம்பிட்டோங்க.
இங்கே மைசூரில் பார்த்தீங்கன்னா மர சாமான்கள் நிறைய கிடைக்குங்க. நீங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா நல்லா பேரம் பேசி வாங்கிட்டு போகலாம். இங்கே சாமுண்டியில் பெரிய நந்தி ஒன்று இருக்குங்க, மாதேஸ்வரன் மலையில் இருக்குல்ல அந்த மாதிரி. ஆனால் அன்றைக்கி வந்து ஏதோ ரோடு வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்ததுனால யாரையும் விடலை. நீங்கள் சாமுண்டி ஹில்ஸ்லேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் இறங்குனீங்கன்னா ஒரு ரோடு பிரியுங்க. அது வந்து நஞ்சன்கூடு ஊட்டி போகிற வழி. நீங்கள் கீழே இறங்காமல் இப்படி நஞ்சன்கூடுக்கு இதில் கூட ஷார்ட்கட்டில் நீங்கள் போகலாம். நீங்கள் கீழே இறங்கி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனீங்கன்னா சாமுண்டி அம்மாவுடைய தங்கை ஜுவாலமுகி திரிபுர சுந்தரி அம்மன் அப்படிங்கிற கோவில் இருக்குங்க. இந்த கோயிலுக்கும் ஒரு வரலாறு இருக்குங்க. பீஜாசுரன் அப்படிங்கிற அரக்கன் வந்து தன்னுடைய உடம்புலேருந்து வழியிற ஒவ்வொரு சொட்டு ரத்தத்துலேயும் ஒவ்வொரு அரக்கனை உருவாக்குனானாம். அது வந்து ரிஷிகளை வந்து யாகம் செய்யறதுக்கு விடாமல் தடுத்து தான் உலகத்தை காக்கிற பார்வதி தேவி கிட்ட போய் முறையிட்டாங்களாம். ஜுவாலை அப்படின்னாவே நெருப்புங்கிற அர்த்தம் இல்லைங்களா? இந்த ஜுவாலமுகி உக்கிர ரூபத்துடன் நாக்கை நீட்டியபடி கோரை பற்களுடன் ஜுவாலையாக மாறி அசுரனுடன் போராடி அவனுடைய உடம்பிலிருந்து வெளிப்பட்ட ரத்தத்தை குடித்தது தான் இந்த இடம். பீஜாசுரனை வதம் செஞ்ச பின்னாடி தன்னுடைய பாவம் நீங்கணும் அப்படின்னு சிவனை வழிபட்டு தன்னுடைய பாவத்தை போக்கிய இடம்தான் இது. இந்த தலத்தில் அம்மனுடைய கையில் திரிசூலம், உடுக்கை, ரத்தம் வடிந்த பாத்திரம் அது எல்லாமே இருக்குங்க. இந்த கோயிலுடைய உற்சவ அம்மன் ரொம்ப சாந்தமாக இருப்பாங்கங்க. இந்த கோயிலில் ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு சர்ப்பதோஷம், நாகதோஷம் அது எல்லாமே இருந்தால் விலகும் அப்படிங்கிறாங்க. இந்த கோயிலில் விநாயகர், முருகர், காலபைரவர், நாகர் இவங்களுடைய சன்னதியும் இருக்குங்க. நீங்கள் மைசூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. இதெல்லாம் முடிக்கும் பொழுதே மதியானம் பன்னெண்டு ஆயிடுச்சுங்க. காலையிலையும் சாப்பிடல, செம பசி. அதனால் ஹோட்டலில் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். எங்களை மாதிரியே உங்களுக்கும் இந்த புத்தாண்டுடைய முதல் நாள் நல்லா போயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.